ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான நாட்டுக்கோழி குழம்பு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1 கிலோ நாட்டுக்கோழி சுத்தமாக உரித்து வாங்கிக்கலாம். நல்லா தோலோடு வாங்கினீங்கன்னா நாட்டுக்கோழி டேஸ்டியாக இருக்கும். நல்லா கழுவிக்கலாம். அங்கேயே நல்லா வாட்டி தான் தந்திருக்காங்க. மஞ்சத்தூள் போட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பூண்டெல்லாம் சேர்த்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இது போல் செய்யும்போது கிரேவி திக்காக இருக்கும், குழம்பு வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஒடிச்சு போட்டுக்கலாம், முழுசாக போட்டால் வெடிக்கும். ஜீரகம், சோம்பு, மிளகெல்லாம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா காரசாரமாக இந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சா தான் நல்லாயிருக்கும். மிளகு நிறையா சேர்த்துக்கலாம். இந்த மழைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் நாட்டுக்கோழி குழம்பு. தேங்காயும் ஒரு சின்ன முடி துருவி போட்டிருக்கேன். அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஒரு 8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா திக்னஸ்ஸாக கிடைக்கும். செட்டிநாடு ஸ்பெஷல் இதுதான். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது போல் வதக்கி செஞ்சு பாருங்கள். நம்ம வதக்குனது சூடு ஆறட்டும். அடுத்து குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, இலையெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஏற்கனவே வதக்கும் செஞ்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். நறுக்கி பொடிசாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். வதக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம் கிரேவிக்கு. அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம். ரொம்ப சூப்பராக இருக்கும் கறி குழம்பு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். புதினா மல்லித்தழை சேர்த்து வதக்கிக்கலாம். லீவில் பிள்ளைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. கோழியை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எப்பயுமே வந்து வெங்காயம் வதக்கினதுக்கப்புறம் கறியை போட்டு நல்லா ட்ரையாக வதக்கிக்கணும். சிக்கன்லேயே தண்ணி விடும். அதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்க்கணும். முன்னாடியே தக்காளி சேர்க்க வேண்டாம். சிக்கனுக்கெல்லாம் இது போல் தான் செய்யணும். நல்லா சூடாக ஆறிடுச்சு. மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இது போல் செய்யும்போது சூப்பராக இருக்கும். கிரேவி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் உள்ளவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், தண்ணி எவ்வளோ வந்துருச்சு. தண்ணி ஊற்றாமலே அதிலே தண்ணி விடும். அடுத்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா முந்திரி பருப்பு தேங்காயெல்லாம் போடும்போது கிரேவி அருமையாக இருக்கும். சாப்பிடவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி, சூடான சாதத்துக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். ஏற்கனவே குழம்பு மிளகாய்த்தூள் ரெசிபி போட்டிருக்கேன். எப்படி அரைக்கிறது அப்படின்றத அளவுகளோடு போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு மிளகாய்த்தூள். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுபோல் ரெண்டாவது கழனி தண்ணி, மூணாவது கழனி தண்ணி ஊற்றினோம்னா இது போல் கறி குழம்புக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். தக்காளியை லாஸ்ட்டாக போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா குக்கரில் வைக்கும்போது நல்லா கரைஞ்சிரும். பாருங்கள், மசாலா போடும்போதே தக்காளியும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து புதினா மல்லித்தழை தூவி விட்டு ஒரு கிளறு கிளறி குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். ஒரு 4 விசில் வரட்டும். பாருங்கள், நல்லா ப்ரெஷர் தானே ரிலீஸ் ஆன உடனே மூடியை திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிரேவி தட தடன்னு அருமையாக இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்துடலாம். நல்லா ஆவி பறக்க பறக்க சூடான சாதம், நல்லா வெங்காய பக்கோடா, முட்டைக்கோஸ் கூட்டு, நாட்டுக்கோழி கிரேவி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது போல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாவ், டேஸ்ட்டு பார்க்க பிள்ளைங்கள்ட்ட கொடுத்துடலாம். Thank you.